ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி. இது ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. விளம்பும் அறு சமயமும் விளம்பும் ஆறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கு அரியனாகிய ஆதிபிரான் ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூரதனை உளங்கொள் ஞாலத்து வைமின் உம்மை உய்யக் கொண்டு போகுறிலே. விளம்பும் ஆறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கு அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூர் அதனை உளங்கொள் ஞானத்து வைமின் உம்மை உய்யக் கொண்டு போகுறிலே. விளம்பும் ஆறு சமயமும், எல்லாரும் சொல்கிற ஆறு சமயம். அந்த காலத்தில், அதாவது நம்மாழ்வார் காலத்தில் என்னென்ன ஆறு சமயங்கள் இருந்ததுன்னா, சாக்கிய, உலூக்கிய, அக்ஷபாத, க்ஷபண, கபில, பதஞ்சலி அப்படின்னு ஆறு சமயங்கள். சாக்கிய, உலூக்கிய, அக்ஷபாத, க்ஷமபண, கபில, பதஞ்சலி என்கிற அந்த ஆறு சமயங்கள். அந்த விளம்பும் நாம் நம்மால் பேசப்படுகின்ற அந்த ஆறு சமயங்களும் அவையாகியும் அந்த சமயத்துக்கு ஏற்ற தெய்வங்கள், அதுக்கேற்ற நூல்கள், சாஸ்திரங்கள் இவையாகியும் மற்றும் தன்பால், இதை தவிர்த்து தன்பால் அளந்து காண்டற்கு அரிய அரிய அளந்து காண்டற்கு அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும். மட்டும் நிறைய பிற விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அளந் அளந்து காண்டற்பு காண்பதற்கு அரிது. அசங்கேயா பிரமேயாத்மா அப்படின்னு வரும். அசங்கேயா எண்ண முடியாத நல்ல குணங்களை உடையவன், எல்லை இல்லாத எண்ண முடியாத எண்ணிக்கையில் அடங்காத பராக்கிரமம், எண்ணிக்கையில் அடங்காத வெற்றிகள் அப்படின்னு அந்த அளந்து காண்டற்கரிய அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும். அப்படிப்பட்ட ஆதிப்பிரான் எழுந்தருளியிருக்கிற. உங்களுக்கு அர்த்தமாக இருந்தது. நம்மால் பேசப்படும் ஆறு சமயங்களும் அந்த சா அந்த சமயங்களில் இருக்கும் தெய்வங்களும் சாஸ்திரங்களும் நூல்களுமாகி மற்றும் எல்லாவற்றையும் கொண்டு தன்பால் அவனிடத்தில் பெருமானிடத்தில் அளந்து காண்பதற்கு அரிய எண்ணற்ற நற்குணங்களை உடைய அந்த ஆதிப்பிரான் எழுந்தருளி இருக்கிற வளங்கொள் தன்பனை சூழ்ந்து, தன்பனை சூழ்ந்து வளங்கொள், அதாவது பனைன்னா வயல் நினைக்கலாம், விளை நிலம்னு வச்சுக்கலாம், குளிர்ச்சியான விளை நிலங்கள், வளம் மிகுந்த நிலம், அது இருக்கிற விளை நிலங்கள், இப்படி இருக்கிற அழகாய திருக்குருகூர் அதனை, அந்த திருக்குருகூர் என்கிற திவ்ய தேசத்தை உளங்கொள் ஞானத்து வெய்மின், ஞான உளம் உளம் வெய் உள்ளத்திலே வெய்மின், உள்ளத்தில் இருக்கிற ஞானத்தில் வைங்கோங்கிறார் ஆழ்வார். புரிஞ்சுங்களா? உள்ளத்தில் இல்லை, உளங்கொள் உளங் உள்ளத்தில் இருக்கிற அறிவில் இந்த திவ்ய தேசத்தை வெய்மின் உம்மை உய்ய கொண்டு போகிறீர்களே, நீங்கள் உஜ்ஜீவித்து வாழ வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருப்பீர்களே ஆனால் இந்த திவ்ய தேசத்தை உங்கள் உள்ளத்தில் இருக்கிற ஞானத்துள் அறிவில் வையுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு உய்ய கொண்டு போகிறீர்களே, உய்ய கொள்வதில் நீங்கள் தீர்மானமாக இருப்பீர்களே ஆனே அப்படின்னு பதினொரு முடிக்கலாமா? விளம்பும் ஆறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கு அரிய அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளங்கொள் தண்பனை சூழ்ந்து அழகாய திருக்குருகூரதனை உளங்கொள் ஞாலத்து வைமின் உம்மை உய்யக் கொண்டு போகிறீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.